வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது சனியுடைய வக்ர பலன். இந்த சனி பகவான் தொழிலுக்கும் நம்முடைய கர்மத்துக்கும் நம்ம அனுபவிக்கக்கூடிய கர்ம வினைக்கும் காரகனான இந்த சனி பகவான் நம்மளுக்கு ஒரு சில ராசி கட்டங்களில் நம்மளுக்கு அஷ்டமமாவோ நாலாம் இடத்துலையோ ஏழாம் பாகத்துலேயோ நம்மளுக்கு அமையும் போது சில கஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போக மேசம் ரிஷபம் மிதுனம் பார்த்துட்டோம். இப்போது கடக ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் அஷ்டமத்தில் இருந்த சனி கொஞ்சம் வக்ரம் அடைகிறதுனால பின்னோக்கி போகும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்போது இது வரைக்கும் சிரமங்களை கொடுத்துக்கிட்டு இருந்த இந்த சனி பகவான் இப்போது இந்த கடக ராசிக்காரர்களுக்கு மாறி நல்ல பலனை தரப்போகுது. அப்போது இதனுடைய பார்வைப்படும் இடங்கள் அப்படின்னு இருக்க இருக்கக்கூடிய இடத்துல நம்மளுக்கு ஒரு நல்ல இடத்துல இந்த பார்வைப்படுறதுனால பதினொன்று ரெண்டு ஆறு நம்மளுக்கு மிக முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துக்கு சனியுடைய பார்வைப்பட்டது அப்படின்னா மிக முக்கியமான நிகழ்வுகள், இது வரைக்கும் தடையாயிட்டு இருந்த எல்லா சமாச்சாரங்களும் நம்மளுக்கு நல்லதாகவே நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. மூத்த சகோதர சகோதரத்துகள் மூலிமா நம்மளுக்கு ஆதரவு ஏற்படுறது, பொன் பொருள் வாங்கிறது, ஒரு உயர் தொழிலை, அதாவது இருக்கிற தொழிலை வந்து இன்னும் உயர்த்தக்கூடிய வாய்ப்பு, விவசாயம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு, பயிர் தொழில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இவங்க இந்த சமயத்தில் ஆதாயம் இருக்கக்கூடிய நம்மளுக்கு வாங்குது. பழைய வண்டிகளை கொடுத்துட்டு புது வண்டி நம்மளுக்கு வாங்கலாம். அதே சமயத்தில் சாஸ்திர அறிவு அறிவு வந்து இந்த சமயத்தில் மேலோங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சமயத்தில் நம்மளுக்கு உடலுக்கு, அதாவது நம்மளோட உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு உண்டான எல்லா கலைகளையும் கற்று தேர்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சமயத்தில். இந்த அஷ்டம சனி நடந்துட்டு இருந்த காலங்கத்தில் நம்மளால் ஒரு தெளிவாக முடிவு எடுக்க முடியாமல் இருந்திருக்கலாம். ஒரு சரியான ஒரு முடிவு, இதில் போனால் நம்ம வந்து வருமானம் கூடிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்மளால் கரெக்டாக அதை எய்ம் பண்ணி கொண்டுட்டு போக முடியாமல் இருந்திருக்கலாம். இப்போது ஒரு தெளிந்த அறிவோட முயற்சிகளை நம்ம தொடருவோம் அப்படின்னு சொல்லுவோம். லாபம் அல்லது நஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதில் இது வரைக்கும் நஷ்டங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தது அப்படின்னா கட்டாயம் இனி வந்து வரக்கூடிய காலங்களில் அந்த நஷ்டங்கள் நம்மளுக்கு வராது. வெளியிருந்து நம்மளுக்கு ஏதாவது நம்ம பணம் கொடுத்துருந்தோம், இல்லை பணம் நம்மளுக்கு வரவே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா இந்த சமயத்தில் அதுவாக நம்மளுக்கு தேடி வரும்.
இந்த சனியுடைய வக்ர நிவர்த்தி காலத்தில் இன்னும் அந்த வக்ரம் அடையக்கூடிய காலத்தில் ஒரு ஒரு மனிதனை பற்றி நம்ம சொந்த பந்தமாக இருக்கலாம், இல்லை நம்மளுக்கு உறவினர்களாக இருக்கலாம், உறவினர் அல்லது சொ நம்மளுக்கு நெருங்கிய உறவினர் அல்லது தூரத்து சொந்தம், இந்த மாதிரி இருக்கிறவங்களும் நண்பர்கள் நம்மக்கிட்ட அந்யோன்யமாக பழகக்கூடியவங்களை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இவங்க எவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு உண்மையானவங்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதே சமயத்தில் தாய் மேலே பாசங்கள் நம்மளுக்கு இந்த சமயத்தில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே பதினொன்றாம் இடத்த சனி நம்மளுக்கு பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். அந்த பலத்தை கட்டாயம் நம்மளுடைய வாழ்க்கையில் சிறுக சிறுக இந்த வக்கரம் அடைஞ்ச காலங்களில் இவங்க வந்து நம்மளுக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போது உடம்புல ஏதாவது நோய்கள் சம்மந்தப்பட்டு இருந்தாலும் கூட, எதிரிகள் ஜாஸ்தியாக இருந்தாலும் கூட, இது எல்லாமே இந்த சமயத்தில் நம்மளுக்கு நிவர்த்தி ஆயிரும். எதிரிகள் நம்மக்கிட்ட அந்யோன்யமாக பழகக்கூடிய வாய்ப்பு, தேவையில்லாத உடல்நிலையில் சில கோளாறுகள் இருந்திருந்தால் கூட அது நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு, பண நஷ்டம் ஏதாவது இருந்திருந்தால் கூட இந்த சமயத்தில் நம்மளுக்கு எல்லாமே அது வந்து கிளியர் ஆகும். ஏதாவது பொருள் தொலைஞ்சு போயிருக்கலாம், இல்லை ஒரு பொருளை நமக்கு காணோம், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு பொருளை வச்சோம் காணோம் அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு இருப்போம் இல்லையா, அதெல்லாம் இந்த சமயத்தில் கிடைக்கும். மாடு, ஆடு, கால்நடைகள் வச்சுருக்கிறவங்க இதில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போது எல்லா சமாச்சாரங்களும் நம்மளுக்கு இந்த கடகராசிக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு பலனே நடக்கக்கூடியதாக நம்மளுக்கு இருக்குது. இப்போது இந்த சமயத்தில் அதிர்ஷ்டம் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம் இல்லையா? ஒரு சிறு அதிர்ஷ்டம் இந்த சமயத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். தன விருத்தி குடும்பத்தில் ஏற்படும். இந்த கண் சம்மந்தப்பட்ட, தலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது வயசுக்கு மூத்தவங்க இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் மருத்துவ செலவுகள் பண்ணிட்டு இருந்தால் அது பூரணமாக குணமாகக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. தன தானியம் வீட்டில் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றவங்களோட முயற்சி, அதாவது மற்றவங்க நண்பர்களுடைய முயற்சினால நம்மளுக்கு கொஞ்சம் வருமானம் பெருகும். அந்நியரால், அதாவது வெளி பாஷை பேசக்கூடியவங்க, அந்நிய பாஷை பேசக்கூடியவங்க மூலிமா நம்மளுக்கு பொருளாதாரம் சற்று உயரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இரு சக்கர வாகனங்களை கொடுத்துட்டு நான்கு சக்கர வாகனங்கள் வாங்கக்கூடிய சாத்தியம் இந்த சமயத்தில் நம்மளுக்கு உண்டு. ஒரு ஸ்திரமான புத்தின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு நல்ல ஒரு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஒரு படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு சரியான வேலைவாய்ப்பு அமையக்கூடியதாக இந்த சமயத்தில் அமைக்கும்.
இந்த கடகராசியில் இன்னும் திருமணம் நிச்சயமாகலை, முடிவுக்கே வரமாட்டேங்குது, ஏதோ ஒரு வகையில் தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு சொல்ல அன்பர்களுக்கு இந்த ட்ரிப்பு காரியம் கைகூடி வரும். அவங்களாகவே வந்து பேசக்கூடிய வாய்ப்பு. இன்னும் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆண்களுக்கு வந்து பார்த்துட்டு போனாங்க, ஒன்றும் எந்த பதிலும் சொல்லலை, அந்த பக்கம் தகவலே வரல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் ஒரு நல்ல தகவல் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கும் அதே போல் தான். மாங்கல்யம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பல ஜாதகம் பார்த்தும் பொருத்தமல்ல, ஏதோ ஒரு காரணத்துக்காக இழுத்துக்கிட்டே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக வரக்கூடிய காலம் இந்த சமயத்தில். கொஞ்சம் சிறு அலைச்சல் ஏற்படும், தேவையில்லாத வீண் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதில் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா அலைச்சலையும் நம்ம நேர் பண்ணிக்கலாம். பொதுவாகவே இந்த கடக லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு யோகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த குரு நம்முடைய மூணாம் வீட்டை பார்க்குறதும் இந்த சனியுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு கட்டாயம் அது உதவும். அப்போது கடகராசி அன்பர்களுக்கு இந்த முறை இந்த க சனியுடைய வக்ரம் ஆகியிருக்கக்கூடிய நாட்கள் வரைக்கும் நூற்றி நாற்பது நாள் வரைக்கும் ஒரு நல்ல பலனே நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல உயர்வு ஏற்படும். இன்னும் கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய முயற்சி இந்த சமயத்தில் இருக்குதுன்னு வைங்களேன், ஒரு காரியத்தை நீங்கள் செய்கிறீங்க, முடிஞ்ச வரைக்கும் அந்த காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய மற்ற பக்கம் நீங்கள் சொன்னால் போதும். முன்னாடியே நம்ம சொல்கிற பட்சத்தில் இந்த மாதிரி நான் செய்ய போகிறேன், இவ்வளோ வருமானம் எனக்கு வரப்போகுது, இந்த மாதிரி வண்டி நான் வாங்கலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கொஞ்சம் தடை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதனால் வேலை முடிச்சுட்டு எல்லாமே காரியங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கிட்டால் போதும். அது வரைக்கும் இந்த சனியுடைய வக்ர காலம் அப்படிங்கிறது கடகராசிக்கு நன்மையான பலனே தரும் அப்படின்னு சொல்லலாம். தசாபுத்திகளுடைய உங்கள் ஜாதக கால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நம்மளுக்கு சுபமான தசாபுத்தியாக இருந்தால் இருமடங்கு யோகம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடு மீண்டும் அடுத்த பதிவில் பாலா. வாழ்க வளமுடன்.